உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கருவேப்பிலை செடி பார்த்துருப்பீங்க, கருவேப்பிலை மரம் பார்த்துருக்கீங்களா? பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த செடி வச்சு கொஞ்ச நாள் தான் ஆகுது. கொஞ்ச நாள்ல ஒரு 5-6 வருஷம் ஆகும். இது வச்சோம்னா செடி அப்படியே இது மரம் மாதிரி வளர ஆரம்பிச்சிடுது. மற்ற செடிகள் மாதிரி இல்லை. கருவேப்பிலையில இன்னும் செடி இருக்குது, இன்னும் 2 ரகம் இருக்குது, அதையும் நான் காட்டுறேன். இது பாருங்க, இது அப்படியே மரம் மாதிரி நல்லா வளர்ந்து படர்ந்து ஃபுல்லும் கருவேப்பிலை பழம்தான் இது ஃபுல்லுமே. இந்த செடியை பாருங்க, இது அவ்வளோ ஒரு செடி வச்சாலே போதும், சுற்றியும் அதுக்குன்னு தனியாக ஒரு கூட்டத்தை உருவாக்கிக்கும். அந்த அளவுக்கு முன்ன காட்டின செடி வந்து அவ்வளோ ஒன்றும் அது வாசம் இருக்காது. ஆனால் இந்த செடி, இந்த கருவேப்பிலை தழை வந்து அவ்வளோ நல்லா வாசமாக இருக்கும். இது நம்ம வீட்டான வரவங்க போகிறவங்க சங்கத்துக்கு வரும்பொழுது இல்லை துணி கொடுக்கறதுக்கு வரும்பொழுது இந்த மாதிரி வரம் போகிறவங்களே இதை ஒடிச்சிட்டு போயிடுவாங்க. அடுத்த செடி இன்னொரு ரகம் வருது பாருங்க, அது இதை விட கொஞ்சம் இதுதான். இது பாருங்க, ஒரு கருவேப்பிலையில் எத்தனை ரகம் இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.